வணக்கம். இன்று கல்வி கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை அரைஸ் தொண்டு நிறுவனம் நிறுவனரும் தேனி மாவட்ட இலக்கிய அணியும் பெரியகுளம் வட்டார காங்கிரஸ் கமிட்டியும் இணைந்து பெரியகுளம் வட்டாரம் எருமலைநாயக்கன்பட்டி அரசு தொடக்கப் பள்ளியில் காமராஜர் ஐயாவின் 122வது பிறந்த நாளை மாணவர்களுக்கு நோட் புக், பென்சில், இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை ஆசிரியர் பிரிட்டோராஜன் தலைமை வகித்தார். முன்னிலை தேனி மாவட்ட காங்கிரஸ் இலக்கிய அணி தலைவர் சிவபாலு ஆசிரியர், பெரியகுளம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டாக்டர் ஹம்சா முகமது அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் SC ST தலைவர் இனியவன், ஒன்றிய கல்வித்துறை அதிகாரி அவர்கள் முத்துராமன், பெரியகுளம் நகர தலைவர் சீதாமுரளி, பொதுக்குழு உறுப்பினர் பிரபு, VEO Kamarajar, Thamaraikulam Perur தலைவர் ஷேக் முஜிபுரகுமான், ஜெயமங்கலம் கிராம கமிட்டி தலைவர் சிவநடராஜன், வட்டாரச் செயலாளர் ராசு மற்றும் கட்சி தொண்டர்களும் பள்ளியின் ஆசிரியர்களும் கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரசியல் சிந்தனை செய்திகள். டிஜிட்டல் முருகேசன்.